இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் வாணி ஜெயராம் பாடிய இரண்டு பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவுதான் இது. வாணி ஜெயராம் ஏ ஆர் ரஹ்மான் இசையில் முதன் முதலாக பாடிய திரைப்படம் வண்டிச்சோலை சின்னராசு.
எது சுகம் சுகம் அது வேண்டும் வேண்டும் அது
புலமை பித்தன் எழுதிய இந்த பாடலை வாணி ஜெயராம் எஸ் பி பாலசுப்ரமணியத்தோடு இணைந்து பாடியிருப்பார்.
கண்ணில் இன்று முள்ளாச்சு, அதிலே தூக்கம் போயாச்சு.
ஏ ஆர் ரஹ்மான் தன் இசையில் வாணி ஜெயராமுக்கு இரண்டாவதாக வாய்ப்பு கொடுத்த திரைப்படம் காவிய தலைவன்.
ஏவினை நேர்விழி மாதரை மேவிய
இந்த பாடல்தான் வாணி ஜெயராம் திரைப்படத்திற்காக பாடிய கடைசி பாடல் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் புறமாலை.
இது போன்ற பதிவிற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.